தர்மபுரியில் தீபாவளி இனிப்பு காரம் தயாரிப்பாளர்களுக்கான உணவு பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் மேற்பார்வையாளர் பயிற்சி. தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் ரே சதீஷ் ஐஏஎஸ் அவர்கள் ஆலோசனைப்படி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இனிப்பு காரம் தயாரிப்பாளர்கள், பேக்கரி உரிமையாளர்கள், விற்பனையாளர்கள் மற்றும் பண்டிகை கால தற்காலிக இனிப்பு காரம் தயாரிப்பு செய்து விற்பனை செய்யும் விற்பனையாளர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் சான்றிதழ்களுக்கான அடிப்படை பயிற்சி தர்மபுரி ராமா போர்டிங் கேஆர்கே மஹால் வளாகத்தில் நடைபெற்றது. தர்மபுரி நகராட்சி ஒன்றியம் மற்றும் பென்னாகரம் ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர் திரு நந்தகோபால் வரவேற்புடன் தர்மபுரி ஹோட்டல் மற்றும் பேக்கரி சங்க செயலாளர் திரு வேணுகோபால், ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் சரண்குமார், அருண் மற்றும் திருப்பதி உள்ளிட்டோர் முன்னிலையில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் மருத்துவர் கைலாஷ்குமார் அவர்கள் தலைமையில் விழிப்புணர்வு மற்றும் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் அடிப்படை பயிற்சி நடைபெற்றது. மாவட்ட நியமன அலுவலர் கைலாஷ்குமார் தன் தலைமை உரையில் உணவு பாதுகாப்பு உரிமம் மற்றும் பதிவுச் சான்றிதழ்கள் இல்லாமல் உணவுப் பொருட்கள், தீபாவளி பலகாரங்கள், இனிப்பு காரம் தயாரிப்பது மற்றும் விநியோகிப்பது, விற்பனை செய்வது சட்டப்படி குற்றமாகும். மாவட்டத்தில் அனைத்து உணவு வணிகர்கள், பேக்கரிகள் தயாரிப்பாளர்கள், விநியோகிப்பாளர்கள், விற்பனையாளர்கள் தற்காலிக மற்றும் தனியார் மண்டபங்களில் வாடகை எடுத்து இனிப்பு பலகாரம் தயாரிப்பு செய்து விற்பனை செய்யக்கூடியவர்கள் என அனைவருக்கும் உணவு பாதுகாப்புத்துறை அனுமதி பெற்று உரிய உணவு பாதுகாப்பு உரிமச் சான்றிதழ் பெற்று வணிகம் செய்தல் வேண்டும் என விழிப்புணர்வுடன் பேசினார். மேலும் அது சார்ந்து பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததுடன் விழிப்புணர்வு பிரசுரங்களும் வழங்கப்பட்டன. உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபால் ஒவ்வொரு உணவு வணிக நிறுவனங்களிலும் கண்டிப்பாக முறையான பயிற்சி பெற்ற மேற்பார்வையாளர் ஒருவர் இருத்தல் அவசியம் என உணவு பாதுகாப்பு விதிகள் வகுக்கப்பட்டுள்ளதால் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் பயிற்சி அளிக்கப்படுகிறது என தெளிவுபடுத்தினார். நிகழ்வில் தருமபுரி நகராட்சி, தருமபுரி ஒன்றியம், பென்னாகரம், பாப்பாரப்பட்டி, ஏரியூர், பாலக்கோடு, மொரப்பூர், கம்பைநல்லூர், நல்லம்பள்ளி, அரூர் என அனைத்து பகுதிகளிலிருந்தும் இனிப்பக கார தயாரிப்பு உணவு வணிகர்கள், பேக்கரி உரிமையாளர்கள் என திரளாக எழுபதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நிறைவாக ஹோட்டல் பேக்கரி சங்க செயலாளர் திரு வேணுகோபால் நன்றி உரையாற்றினார்.